வணக்கம், நான் T R Karthik Madhavan, T R K astro சேனல்லேருந்து நான் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, வார ராசி பலன், அதாவது எட்டாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரையும் உள்ள ஒரு வாரத்திற்கான ராசி பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு, அதாவது அவிட்டம் நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், சதய நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்றாம் பாதங்கள் அடங்கிய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதிய புதிய யோசனை வருங்க, புது புதிய ஐடியாலாம் வரும். அதனால் சோஷியல் கான்டாக்ட்ஸ் வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இருக்கும். ஃப்யூச்சரோட எக்ஸ்பான்ஷன் வந்து ஒரு நல்ல பேஸ் கிடைக்கும். இந்த வாரம் அகலமாக நல்ல ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம். நீங்கள் இது வரைக்கும் யோசித்து பார்க்க முடியாத ஐடியாலாம் வந்து உங்களுக்கு இந்த வாரம் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கும்பராசிக்காரர்கள் பொறுத்தவரையில் புதிய யோசனை வந்து ஒரு புதிய வழி கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பழையதாக ஏதாவது ஓல்டு விஷயங்களை வந்து யோசித்து அதை வந்து உங்களோட முன்னேற்றத்துக்கு தடையாக நீங்கள் வச்சுக்காதீங்க. புதுசாக ஏதாவது ஒரு ஐடியா கிடச்சிச்சின்னா அதுபடி செயல்படுத்துங்க. அது வந்து ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கறதுக்கு. இதுவரை இப்படி தான்ப்பா இருந்தார் இவர், இவர் இதை விட்டுட்டு இன்னொரு வேலை செஞ்சுருக்கலாம் அப்படின்ற யோசனைலாம் உங்களுக்கு ஒருத்தர் சொல்லுவாங்க. அதுபடி நீங்கள் புதுசாக ஏதாவது யோசனை கிடச்சிச்சின்னா அது கண்டிப்பாக செய்யுங்க. அது நல்ல ஒரு வளர்ச்சி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா கேங் ஒர்க், டீம் ஒர்க் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட புது ஐடியா பற்றி ஒரு நல்ல நல்ல பாராட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் அதை பற்றி பேசுவாங்க. ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டெக்னிக்கல் டீமில் இருக்கிறவங்க, சயின்ஸ் பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறவங்க, சோஷியல் ஆக்டிவிட்டீஸில் இருக்கிறவங்க, ஐடியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடிய முக்கியமான வாரமாக, ஒரு இம்பார்ட்டண்ட் வாரமாக இது இருக்க போகுது. வேலை மாற்றத்தில் பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து ஒரு தொலைதூர ஒரு கம்யூனிகேஷன்லேருந்து ஒரு நல்ல சேஞ்சஸ் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதில் என்ன அக்ரிமெண்ட் இருக்குது, என்னென்ன கண்டிஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து தெளிவாக படித்து புரிஞ்சுக்கோங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல உதவிகரமாக இருக்குது. எல்லோரும் ஒரு மாதிரி தான் இருப்பாங்க அப்படிங்கிறத மட்டும் ஒரு அலட்சியமான எண்ணத்தை வந்து இந்த வாரம் நீங்கள் வச்சுக்காதீங்க. எல்லாம் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி யோசனை பண்ணிக்கோங்க. உங்களோட சுப்பீரியர் ஆஃபீஸர்கிட்ட நேருக்கு நேராக எதையாவது பேசி அது உங்களோட மோதல் அதிகரிச்சிக்காதீங்க. நிதானமாக யோசனை பண்ணி ஒரு நல்ல ஒரு முடிவெடுத்து பழகுங்க. அது ஒரு நல்ல முன்னேற்றத்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பணம் பொருளாதாரம் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வருமானம் வந்து உங்களுக்கு சீரானதாக இருக்குது. எந்த குறைவும் இல்லை. ஒரு நல்ல வளர்ச்சி இந்த வாரம் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து ஒரு டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்து ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரங்களில் அதுக்கு ஈக்குவலான ஒரு சின்ன சின்ன செலவுகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதை வந்து நீங்கள் பேலன்ஸ்டாக கடக்கிறதுக்கும் உங்களால் முடியும். அது நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை.
கொஞ்சம் ஜாயிண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது பண்ணும்போது ஒரு ந அக்ரிமெண்ட்டெல்லாம் ஒரு நல்லவா படித்து பார்த்து சைன் பண்ணுங்கள். அது ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். எதுவும் படிக்காமல் நீங்கள் டக்கு டக்குன்னு கையெழுத்து போடுறதை மட்டும் நிறுத்திடுங்க. படித்து பார்த்துட்டு யோசனை பண்ணி செய்யுங்க. அது ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். உங்களோட புதிய ஐடியானால ஒரு நல்ல இன்கம் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து கணக்கு பார்க்காம செலவு பண்ணுறதை வந்து தவிர்த்துக்கோங்க. அது தேவையில்லாத ஒரு அன்னெசரி செலவுகளை வந்து உண்டு பண்ணி கொடுத்துரும். அது வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாக்கி கொடுத்துரும். அதை நிறுத்திக்கோங்க. குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களோட யோசனை வந்து அடுத்தவங்களுக்கு பரவாயில்லையே இது வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு தோணும். அதை வந்து நீங்கள் என்ன யோசிச்சிருக்கீங்கிறத பொதுமையாக பொறுமையாக விளக்கி கொடுத்தீங்கனாலே அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி உங்களுக்கும் ஃபேமிலியிலேருந்து கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் வந்து பொறுத்தவரையில் ஒரு ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு நல்ல புரிதலோட பேச்சு பேச்சுவார்த்தை, உங்கள் பேச்சு அவங்களுக்கு புரிய வைங்க, அவங்க பேச்சை நீங்கள் இப்போ நல்லபடியாக புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே ஒரு நல்ல வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது ஃபேமிலி பொறுத்தவரையில். உங்கள் மனசில் எதிர்காலத்தில் இது பண்ணணும் அது பண்ணணுன்ற கனவுகள்லாம் வரும். அது ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியம் பொறுத்த வரைக்கும் வந்து நர்வ் சம்மந்தமாக, அதாவது நரம்பு சம்மந்தமான ஒரு சின்ன சின்ன டயர்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து உங்களுக்கு தூக்கத்தை குறைக்கிறதுக்கும் வாய்ப்பு ஏற்படுத்தி தரும். நீங்கள் கொஞ்சம் வாக்கிங் ப்ராக்டிஸ் அது இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தூக்கத்தை கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இந்த ப்ரெஷர்லேருந்து இந்த மென்டல் டென்ஷன்லேருந்து உங்களுக்கு வெளியில் வர்றதுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். தண்ணீர் தேவையான நேரங்களில் தேவையான தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறத நிறுத்தாதீங்க. அது சுடு தண்ணியாக குடிச்சிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு நல்ல வளர்ச்சி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூச்சு பயிற்சி பண்ணிங்கன்னா ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கும். இந்த வாரம் பொறுத்தவரையில் உங்களுக்கு சனிக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நல்ல நாளாக இருக்குது. இந்த நாள்களில் பார்த்தீங்கன்னா ஒரு முடிவெடுக்கிறதுக்கு, ஏதாவது புதுசாக இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறது எல்லாம் வந்து ஒரு நல்ல பலன் தரும். அக்ரிமெண்ட் ஏதாவது சைன் பண்ணணும், கான்ட்ராக்ட் எதுனா எடுக்கணும்னா கூட இந்த வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமையில பயன்படுத்திக்கோங்க. அது ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சனிக்கிழமை வந்து சனி பகவான் வழிபாடு பண்ணுங்கள். எல் தீபம் ஏற்றி சனி பகவான் வழிபாடு செஞ்சீங்கன்னா ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக கும்பராசிக்காரர்கள் பொறுத்தவரையில் எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு பேஸ் போடுறதுக்கான கா வாரம் தான் இந்த வாரம் பொறுத்தவரையில். எந்த ஒரு சின்ன சின்ன முடிவு எடுத்தால் கூட ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த திசை எந்த ஒரு வழியிலேருந்து பணம் வரும்னு நினைக்கிறீங்களோ அது வந்து ஒரு நல்ல ஒரு கால்குலேட்டிவாக செஞ்சீங்கன்னா ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது இந்த கும்பம் ராசி பொறுத்தவரையில். அதுதான் நான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன். ரொம்ப நன்றி இதை நீங்கள் பொறுமையாக கேட்டதுக்கு. இந்த வீடியோ பார்க்கும்போது கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. அது எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். ரொம்ப நன்றி, வணக்கம்.